அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருப்போம். வெள்ளிக்கிழமை வந்துட்டா உம்மி ஸலவாத், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸலவாத்து தான். எண்பது முறை ஓதுனா எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படுது. நான் இப்பத்தானே பதினஞ்சு வயசு, நான் ஏன் எண்பது வருட எண்பது வருஷம் ஓதணும்? அல்லாஹு தஆலா சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஸலவாத்துக்கெல்லாம் தலைமையான ஸலவாத்து தான் தருத்தே இப்ராஹிம். நம்ம அத்தஹியாத்துல ஓதுறோம் இல்லையா, அந்த ஸலவாத்து. அதுக்கு அடுத்து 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 பனிரெண்டாயிரம் ஸலவாத்துக்கள் இருக்கு. நம்மளுக்கு எத்தனை ஸலவாத்துக்கள், எந்த ஸலவாத்துக்கள் நம்மளுக்கு தெரியுமோ அந்த ஸலவாத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அனுதினமும் ஓதக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப நம்ம காலையில எந்திரிச்ச உடனே நம்ம துவா ஓதுவோம் இல்லையா, துவா ஓதி முடிச்சுட்டு ஸலவாத்து நம்ம ஓதுவதனால எனர்ஜி போயிருமா? இப்ப பெரும்பாலான வீட்டுல துவா கூட கிடையாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஸலவாத்து துவாவையும் ஓதி ஸலவாத்தையும் நம்ம ஓதிட்டு நம்ம காரியங்களை ஆரம்பிக்கும் போது அன்றைய நாள் அல்லாஹு தாலா பெரிய பெரிய சுமைகள் வந்தாலும் பெரிய பெரிய சிரமங்கள் வந்தாலும் அல்லாஹ் ரொம்ப லேசாக்கிடுவான், ரொம்ப ரொம்ப லேசாக்கிடுவான். அது கண் கூட பார்க்கலாம்.